காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 116. கோவிந்தரின் சிறப்பு. சந்நியாசியான கோவிந்த பகவத்பாதாள் பரிவ்ராஜகராக சஞ்சாரம் பண்ணி கொண்டிருப்பதும் அவ்வப்போது அப்படியே நிஷ்டையில் போய் ஒரே இடத்தில் தம்மை மறந்து உட்கார்ந்து கொண்டிருப்பதுமாக இருந்தார். அவர் என்ன புஸ்தகங்கள் செய்தார் என்று நிச்சயமாக தெரியவில்லை. ஆச்சாரியால் செய்ததாக வழங்கி வரும் யோக தாராவளியும் அத்வைத அனுபூதியும் கோவிந்த பகவத்பாதர் இயற்றியவை என்று ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. இப்படி ஒரு அபிப்பிராயம் இருப்பதால் ஆச்சாரியாலே அவற்றை செய்திருந்தாலும் அதற்கு முக்கியமாக கோவிந்த பகவத்பாதரிடமிருந்தே இன்ஸ்பிரேஷன் கிடைத்திருக்க வேண்டும் என்று சொல்லலாம். யோக தாராவளியில் அஷ்டாங்க யோகம் முதலான யோக சாஸ்திர நுட்பங்களை சொல்லி அந்த வழியில் போய் அத்வைத அனுபூதியான சமாதியில் தோய்ந்து அப்படியே பட்ட கட்டை மாதிரி பூர்ண ஸ்திதியில் பிரகாசித்துக் கொண்டிருப்பதை சொல்லியிருக்கிறது. யோக சூத்திரம் செய்த பதஞ்சலிதான் கோவிந்த பகவத்பாதர் என்பது இங்கே நினைவுக்கு வருகிறது. அத்வைத அனுபூதி, முழு ஞானம், யோகம் என்று ஒரு சாதனை, அதை பண்ணுவது என்று ஒரு காரியம் ஆகியவை கூட இல்லாமல் ஸ்வயம் சித்தமாக எப்பவுமே தன்னில் தானாக இருக்கும் ஆத்மாவை அப்படியே அனுபவித்துக் கொண்டிருப்பதை அத்வைத அனுபூதியில் பரம ஞான மார்க்க முறையில் சொல்லியிருக்கிறது. இந்த இரண்டு பிரகரணங்களுக்கும் கோவிந்த பகவத்பாதரின் சம்பந்தம் உண்டென்றாலே அவர் உத்தமமான யோகீஸ்வரராகவும் அனுபவ ஞானியாகவும் இருந்திருக்கிறார் என்று புரிந்து கொள்ளலாம். கல்வி அறிவும் அனுபூதியும் பெற்றவர்களில் சில பேர் நன்றாக எழுதி வைப்பார்கள், சில பேருக்கு எழுத வராது. ஆனாலும் தங்களுடைய அனுபவ சக்தியால் அதே அனுபவத்தை பெறக்கூடிய உத்தம சிஷ்யர்களை உண்டாக்கி அவர்கள் மூலம் சித்தாந்தத்தை பிரச்சாரப்படுத்துவதில் இவர்களுக்கு விசேஷ திறமை இருக்கலாம். கோவிந்த பகவத்பாதாளை இந்த கோஷ்டியில் சொல்லலாம். அவர் முதலில் மகாபாஷ்யத்தை கரைத்து குடித்தார். அந்த சாஸ்திரத்தை பிரச்சாரம் பண்ண அவரை விட்டால் வேறு யாரும் இல்லை என்றே கவுடர் உபதேசம் செய்ததாக பார்த்தோம். அவருக்கு அப்புறம் மகாபாஷ்யம் லோகத்தில் நன்றாக பிரச்சாரமாகி இருப்பதும் அநேக வியாக்கரண புஸ்தகங்கள் தோன்றியிருப்பதும் பிரத்யக்ஷத்தில் தெரிகிறது. ஆனால் அவரே வியாக்கரண புஸ்தகம் எதுவும் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கவில்லை. அப்படி இருந்தும் அந்த சாஸ்திரம் பிரச்சாரமாகும்படி பண்ணியிருக்கிறார் என்றால் அப்போது அவர் நல்ல சிஷ்யர்களை உண்டு பண்ணி அவர்கள் வழியாகவே இப்படி நடக்கச் செய்ததாகத்தானே இருக்க வேண்டும். சங்கீதத்தில் கேள்விப்பட்டிருக்கிறேன், சில வித்வான்களுக்கு தியரி ஆராய்ச்சி என்றெல்லாம் விசேஷமாக தெரிந்திருப்பதில்லை. ஆனால் சங்கீத சாஸ்திர ஆராய்ச்சிக்காரர்களை விட இவர்களே அநேக சிஷ்யர்களை நல்ல வித்வான்களாக ரூபம் பண்ணியிருக்கிறார்கள் என்று.
இது எல்லா துறைக்கும் பொருந்துவதுதான். அறிவு சக்திக்கு மேல் சுவானுபூதி சக்தி என்பதையே இது காட்டுகிறது. ஒரு மனுஷ ஜீவனிடம் எப்படி பழகி தட்டி கொட்டி அதை ரூபம் பண்ணுவது என்பதில் உள்ள திறமையையும் காட்டுகிறது. கற்றுக் கொடுப்பது, சத் சிஷ்யர்களை உருவாக்குவது என்பது ஒரு தனியான கலை. அறிவு, அனுபவம், எழுத்து, சாமர்த்தியம் முதலியவற்றை பெற்ற பல பேருக்கு கூட இப்படி உயிரோடு உள்ள ஒரு ஜீவனை சிஷ்யனாக்கி கொண்டு அவனை அறிவாளியாகவும் அனுபவியாகவும் ரூபமாக்குவதற்கு முடியாமல் இருக்கும். உசந்த சிஷ்யர்களை ரூபம் பண்ணும் திறமை கோவிந்த பகவத்பாதருக்கு விசேஷமாய் இருந்திருக்கிறது. அதனால்தான் அவருடைய மகா பெரிய சிறப்பாக நம் ஆச்சாரியாலே அவரைத்தான் குருவாக வரித்து அவரிடமே சிஷ்யராகி உபதேசம் பெற வேண்டும் என்று இருந்திருக்கிறது. ஆச்சாரியாலே அவர் ரூபம் பண்ண வேண்டி இருந்திருக்காதுதான். குரு என்று ஒருத்தர் பாடுபட்டும் அனுகிரக சக்தியை செலவழித்துந்தானா புதுசாக அவரை அறிவாளியாகவோ அனுபூதமானாகவோ ஆக்க வேண்டும். ஆனாலும் கூட பரமேஸ்வரனே அவதாரம் பண்ணி மனுஷர் மாதிரி ஒருத்தரை குரு என்று பணிந்து உபதேசம் வாங்கி கொள்ளும் போது அது இவர்தான் என்று தேர்ந்தெடுத்தாரென்றால் அப்படிப்பட்டவர் மகா அனுபவி, அறிவாளி, சிஷ்யர்களை உருவாக்குவதில் அலாதி திறமை பெற்றவர் என்று லோகத்துக்கு காட்டுவதாகவே அர்த்தம். ஜகத்குரு என்று ஜகத்தே கொண்டாடும் ஆச்சாரியால் சிஷ்ய பாவத்தோடு இருந்து கொண்டு குரு பரம்பரையை வினயமாக ஸ்தோத்திரிப்பது வழக்கம். குரு மகிமையை தெரிவிப்பதற்கே குருவஷ்டகம் என்று ஸ்தோத்திரம் செய்திருக்கிறார். அவர் இயற்றியுள்ள ஞான நூல்களில் முன்னமே உள்ள நூல்களில் பாஷ்யமாக இன்றி சொந்தமாக செய்துள்ள பிரகரண கிரந்தங்களில் சூடாமணியாக இருப்பது விவேக சூடாமணி. அதன் ஆரம்பத்தில் மங்களாசரணம் என்பதாக கோவிந்த பகவத்பாதாளை ஸ்தோத்திரம் செய்திருக்கிறார். அதிலிருந்து அவருடைய பெருமையை தெரிந்து கொள்ளலாம். ஸ்லோகத்தை சொல்கிறேன். சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மியகம். சத்குரும் கோவிந்தம் அகம் பிரணதோஸ்மி. சத்குருவான கோவிந்தரை நான் நமஸ்காரம் செய்கிறேன். சத்குரும் என்பதற்கு பதில் மத்குரும் என்று பாடம் உண்டு. மத்குரு என்றால் என்னுடைய குரு. ஆச்சாரியால் தம்முடைய குரு என்று சொந்தம் பாராட்டி இப்படி சொல்வதாக வைத்துக் கொள்வதே சத்குரும் என்பதை விட அழகாக இருக்கிறது. அந்த குரு எப்படிப்பட்டவர்? பரமானந்தம், லோக ஆனந்தங்கள் எல்லாம் கீழானவை. உசந்த ஆனந்தம் பிரம்மானந்தம்தான். அதுதான் பரமானந்தம். அதன் உருவமாகவே அவர் இருக்கிறார். இன்னும் என்னவாக இருக்கிறார்? என்னவென்று இன்னவென்று அவரை வரையறைப்படுத்தி வர்ணிக்க முடியாது. அவர் நம்மால் எட்டி பிடிக்க முடியாதவர். அகோச்சரம். வாஸ்தவத்தில் இப்படி எட்ட ஒண்ணாதவராக இருந்தாலும் கருணையால் நமக்கு எட்டக்கூடியவராகவும் ஆகிறார். எப்படி?
வேதாந்தம் சித்தாந்தம் என்றெல்லாம் ஆத்ம சாஸ்திரங்களையும் சாதனா மார்க்கங்களையும் கொடுத்து அவற்றின் மூலம் தம்மை எட்டி பிடிக்கும்படி செய்திருக்கிறார். அதை சொல்லித்தான் ஆரம்பித்திருக்கிறது சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம். ஒரு மனுஷ குருவை ஸ்துதிப்பதாக இல்லாமல் பரமாத்மாவையே துதிப்பதாக ஸ்லோக வாசகம் இருக்கிறது. சரியான பாவம் இருந்தால் மனுஷ குரு என்றே ஒன்று கிடையாது. பரமாத்மாதான் அந்த ரூபத்தில் வந்திருக்கிறான் என்பதுதான் சாஸ்திரம். ஆனால் நடைமுறையில் அதில் சந்தேகம் வரலாம். நாம் ஏற்றி வைத்து பரமாத்மாவாக பாவிப்பது இருக்கட்டும், அவருக்கு அந்த பரமாத்மா அனுபவம் நிஜமாக இருக்கிறதா என்று சந்தேகம் வரலாம். ஆனால் ஆச்சாரியாளை போன்ற ஒருவர் இப்படி சொல்லி இருக்கிறார் என்றால் அப்போது அந்த குரு நிஜமாகவே அப்படி இருந்துதான் இருக்க வேண்டும். கோவிந்த பகவத்பாதர் பத்ரிகாசிரமத்தில் இருக்கும்போது வியாசாச்சாரியாளின் தரிசனம் அவருக்கு கிடைத்தது. அவதாரமாக வரப்போகிறவருக்கு கோவிந்த பகவத்பாதர் தான் குருவாய் இருக்க வேண்டும் என்ற திவ்ய சங்கல்பத்தை அவருக்கு தெரிவிக்க இது சமயமாயிற்று. வருங்காலத்துக்கெல்லாம் பிரம்ம வித்தை போவதற்கு அங்குரார்ப்பணமாக பெரிய விஷயத்தை பற்றிய அறிவிப்பு அல்லவா? அதனால் சுகாச்சாரியாள், கௌடபாதாச்சாரியாள் ஆகியவர்களும் அங்கே கூடியிருந்தார்கள். வியாசர் கோவிந்த பகவத்பாதருக்கு ஈஸ்வர நிர்மிதமாக ஏற்பட்டிருந்த பெரிய காரியத்தை கொடுத்தார். நம்முடைய பிரம்மசூத்திரத்துக்கு சரியாக அர்த்தம் பண்ணி அத்வைத வேதாந்தத்தை லோகத்தில் ஸ்தாபிப்பதற்காக பரமேஸ்வரனே அவதாரம் பண்ண போகிறான். சந்நியாசியாயிருந்து துர்மதங்களை கண்டித்து வைதிக தர்மத்தை நிலைநாட்டப் போகிறான். லோக சம்பிரதாயத்தை ஒட்டி அந்த அவதார புருஷருக்கு ஒருத்தர் ஆசிரமம் கொடுத்து உபதேசம் பண்ண வேண்டும். இந்த பெரிய காரியம் உனக்குத்தான் சங்கல்பிக்கப்பட்டிருக்கிறது. தட்சிணத்தின் கோடியில் கேரள தேசத்தில் அவதாரம் ஏற்பட போகிறது. அவதாரக்காரர் பால்யத்திலேயே உபதேசம் வேண்டி அங்கிருந்து புறப்பட்டு வருவார். நாமானால் இங்கே வடகோடியில் ஹிமாச்சலத்தில் இருக்கிறோம். இத்தனாந்தூரம் அவர் நடந்து வரும்படி விடக்கூடாது. காரணம், அவதாரம் என்பது ஒன்று, குழந்தை என்பது இன்னொன்று. அதோடு கூட சிஷ்யன் குருவை தேடி போகிற மாதிரியே குருவும் சத் சிஷ்யனை தேடி போக வேண்டும். அதனால் பாதி தூரம் அவர் வருவதாகவும் பாதி தூரம் நீ போவதாகவும் இருக்கட்டும். இங்கே இருந்து தேச மத்திக்கு போ. நர்மதா தீரம் உனக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட இடம்தானே. அங்கே போய் நீ மகாபாஷ்ய உபதேசம் பெற்றுக்கொண்ட அரச மரத்தடியிலேயே காத்து கொண்டிரு. அங்கே உள்ள குகையில் ஆத்ம அனுசந்தானம் பண்ணிக்கொண்டு உட்கார்ந்திரு. உரிய காலத்தில் அவர் வந்து சேரும்போது ஆசிரமம் கொடுத்து உபதேசம் பண்ணு என்று வியாசர் சொன்னார்.
ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் என்று உலக தலைவர்கள் கூடி ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுகிற மாதிரி தீர்மானம் நிறைவேற்றுவது போல வியாசர், சுகர், கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் ஆகிய 4 பெரிய மகான்கள் கூடிய மகாநாட்டில் இப்படி ரெசல்யூஷன் பாஸ் ஆயிற்று. கோவிந்த பகவத்பாதர் நர்மதை நதிக்கரைக்கு போய் சேர்ந்தார். பூர்வாசிரமத்தில் எந்த மரத்துக்கு மேலே சிஷ்யராக இருந்து கொண்டு வியாக்கரண உபதேசம் கேட்டாரோ அதே மரத்தின் அடியில் ஒரு குகையில் தாம் பிரம்ம வித்யோபதேசம் செய்வதற்கான சிஷ்யரை எதிர்பார்த்து உட்கார்ந்து கொண்டு அப்படியே நிஷ்டையில் ஆழ்ந்து விட்டார். மகாவிஷ்ணு ஹிருதய கமலத்தில் நடராஜ தரிசனம் கண்டதில் உண்டான அவரது சரீர கனத்தை ஆதிசேஷனால் தாங்க முடியவில்லை என்பதில் ஆரம்பித்து சிதம்பரத்தில் நடந்த பாடம், கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் சரித்திரங்கள் ஆகிய எல்லாம் பதஞ்சலி சரித்திரத்தில் விரிவாக சொல்லியிருக்கிறது. அந்த 2 பேரையும் பரமகுருவாகவும் குருவாகவும் பெற்ற ஆச்சாரியாளின் சரித்திரம் கடைசியான அதன் 8ஆம் சர்க்கத்தில் சுருக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய சரித்திரம்தான் விஸ்தாரமாக சங்கர விஜயம் என்றே உள்ள புஸ்தகங்களில் சொல்லியிருக்கிறதே என்பதால் பூர்வாச்சாரியர்கள் சரித்திரத்தை மட்டும் விரித்தும் இதை சுருக்கியும் எழுதியிருப்பதாக தோன்றுகிறது. ராமபத்ர தீட்சிதரே வையாகரணியாக, அதாவது வியாக்கரணத்தில் தேர்ச்சி பெற்றவராக இருந்ததால் மகாபாஷ்யம் செய்யப்பட்டு பிரச்சாரமானதை ஒரு காவியமாக எழுத வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாய் இருந்தது. மகாபாஷ்ய கர்த்தாவின் பெயரில்தானே புஸ்தகமே பதஞ்சலி சரித்தம் எனப்படுகிறது. எனவே அதில் சங்கர விஜயத்தை விஸ்தாரமாக சேர்க்க இடமில்லை. ஆனாலும் புண்ணிய சரித்திரத்தை சொல்லாமல் விடப்படாது என்று சுருக்கமாக இருந்தாலும் தம்முடைய ஆச்சாரிய பக்தியை கொட்டி எழுதிவிட்டார். காலடியில் ஆற்றில் பாலசங்கரரின் காலை முதலை பிடித்ததில் இந்த கதையை ஆரம்பித்திருக்கிறது. ஆத்ராந்தரே சரிதி நக்ர கிருஹீத பாத என்று ஆரம்பம். சரிதி ஆற்றில், நக்ர முதலையால், கிருஹீத பாத பிடிக்கப்பட்ட பாதம். அப்புறம் ஆச்சாரியால் குருவை தேடி போய் உபதேசம் பெற்றது, காசிக்கு போனது, பாஷ்யம் பண்ணியது, திக்விஜயம் பண்ணியது முதலியவற்றை சொல்லி சுருக்கமாக ஒரு கடைசி ஸ்லோகத்துடன் முடித்திருக்கிறது. கோவிந்த தேசிகம் உபாசிய சிராய பக்தியா தஸ்மின் ஸ்திதே நிஜ மஹிம்னி விதேக முக்தியா அத்வைத பாஷ்யம் உபகல்பிய திசோ விஜித்ய காஞ்சிபுரே ஸ்திதிம் அவாப சங்கரார்ய. சங்கராச்சாரிய என்பதை சங்கராரிய என்று சொல்லி முடித்திருக்கிறது. மீட்டரை உத்தேசித்து இப்படி ஆச்சாரிய என்பதை ஆரிய என்று சொல்லி இருப்பதும் நல்ல அர்த்தம் கொடுக்கிறது. ஆரியர் என்றால் உயர்ந்தவர், உத்தமமானவர், அதுதான் ஐயர் என்றானது.
சங்கரர் என்ற உயர்ந்த புருஷர் சங்கராரியர். அவர் கோவிந்த குருவை வெகுகாலம் பக்தியுடன் உபாசித்து வந்தார். அதாவது குரு சிஸ்ருஷை செய்து வந்தார். கோவிந்த தேசிகம் உபாசிய சிராய பக்தியா. ஆச்சாரியால் பல வருஷங்கள் கோவிந்த பகவத்பாதருடன் இருந்ததாக சொல்வதற்கில்லை. 8 வயசில் சந்நியாசியான அவர் 16 வயசுக்குள் காசிக்கு போய் தம்முடைய பாஷ்யங்கள் எல்லாவற்றையும் எழுதிவிட்டார். ஆகையால் நர்மதைக்கரையில் அவர் குருவுடன் அதிக வருஷங்கள் இருந்திருக்க முடியாது. ஆனாலும் அவர் செய்த இடைவிடாத சிஸ்ருஷையை பல வருஷம் பணிவிடை செய்வதற்கு சமமாக இருந்ததால் சிராய என்று போட்டிருக்கிறது. லோகத்துக்கு வழிகாட்டியாக ஆச்சாரியால் சிஷ்யராகி கோவிந்த தேசிகரிடம் உபதேசம் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்தும் லோகத்துக்கு வழிகாட்டியாக குரு சிஸ்ருஷை பண்ணினார். வந்த காரியம் ஆச்சு. வியாசாச்சாரியால் பொறுப்பு கொடுத்த பெரிய காரியத்தை நல்லபடி முடித்தாயிற்று. இனிமேல் சரீர தியாகம் பண்ணி பரமாத்மாவோடையே கலந்து விட வேண்டியதுதான் என்று கோவிந்த பகவத்பாதர் நினைத்தார். பிரம்மஞானம் பெற்ற பின் சரீரத்தில் இருக்கும் போதே முக்தராகத்தான் இருந்தார். அதற்கு ஜீவன் முக்தி என்று பெயர். அப்புறம் சரீரமும் போய்விடும். அதற்கு விதேக முக்தி என்று பெயர். ஜீவிக்கும் போதே பிரம்ம அனுபவமான மோட்சத்தில் இருப்பது ஜீவன் முக்தி. ஜீவனம் முடிந்து தேகம் போன பின் ஏற்படுவது விதேக முக்தி. அப்படி அவர் லோக வாழ்க்கையை முடித்து சரீரத்தை விட்டு விதேக முக்தி அடைந்தார். தன்னுடைய நிஜஸ்வரூபமான பிரம்மம் என்பதன் மகிமையில் நிலைத்து விட்டார். தஸ்மின் ஸ்திதே நிஜ மகிம்னி விதேக முக்தியா. இப்படி அவர் நிர்வாணமடைந்த பிறகே ஆச்சாரியால் குருவாக பணி ஆரம்பித்தார் போல மேலே ஸ்லோகத்தில் இருக்கிறது. ஆனால் இன்னொரு விதமான விற்த்தாந்தமும் இருக்கிறது. அதன்படி ஆச்சாரியால் ஜெகதாச்சாரியாளாக திக்விஜயம் செய்து கைலாசம் போய் ஈஸ்வரனிடமிருந்து பஞ்சலிங்கங்களை பெற்று பத்ரி, கேதாரம் முதலிய இடங்கள் வழியாக திரும்பும்போது கௌடபாதரையும் கோவிந்த பகவத்பாதரையும் தரிசனம் பண்ணி தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் சொல்லி அடிக்கு அடி நமஸ்காரம் செய்தார் என்று தெரிகிறது. பதஞ்சலி சரிதப்படி கோவிந்தரின் விதேக மூர்த்திக்கு அப்புறம்தான் ஆச்சாரியால் நிஜமாகவே ஆச்சாரியராக பணி ஆரம்பித்தது. தஸ்மின் ஸ்திதே நிஜ மகிம்னி விதேக முக்தியா. கோவிந்தர் விதேக முக்தி அடைந்து ஆத்ம மகிமையில் நிலைத்த பின் ஆச்சாரியால் என்ன செய்தார் என்று பின்பாதி ஸ்லோகத்தில் கண்டென்ஸ் பண்ணி சொல்லி கதையை முடித்திருக்கிறது. என்ன செய்தார் என்றால், அத்வைத பரமான பாஷ்யங்களையெல்லாம் அழகாக இயற்றினார். அத்வைத பாஷ்யம் உபகல்பிய, அந்த சித்தாந்தத்தை வெற்றிகரமாக பரப்புவதற்காக தேசம் பூராவும் சஞ்சாரம் செய்தார், திக்விஜயம் செய்தார். திசோ விஜித்ய, திசைகளை ஜெயித்தார். அதாவது 4 திசையிலும் இருந்து மாற்று சித்தாந்தக்காரர்களை வாதத்தால் ஜெயித்தார். சர்வ ஜனங்களின் ஹிருதயத்தையும் அன்பினால் ஜெயித்தார். இப்படி ஜெயித்து விஜித்ய முடிவாக காஞ்சிபுரே ஸ்திதிம் அவாப, காஞ்சியில் ஸ்திரவாசம் வைத்து கொண்டு விட்டார். ஸ்திதி என்றால் முடிந்து போவது என்றும் அர்த்தம். கடைசி காலத்தில் ஆச்சாரியால் காஞ்சியில் வசித்துவிட்டு அங்கேயே அவதார வாழ்க்கையின் முடிவை அடைந்தார் என்று அர்த்தம். குருரத்னமாலாவில் உள்ள கோவிந்த பகவத்பாத ஸ்துதியில் அவருடைய பூர்வ ஆதாரங்கள் அவ்வளவையும் அடுக்கி கொண்டு போயிருக்கிறது. ஹரிதல்ப ஹராங்கிரினூபுர க்ஷ்மாத்ர சௌமித்ரி பலாத்ரிபுத்திர லக்ஷ்மா ஜயதாத் உபரேவம் ஆத்ததாம ஜெய கோவிந்த முனிஹி ச சந்திரநாமா. சந்திரநாமா அதுதான் பூர்வாசிரம பேர். ஜெய கோவிந்த முனி அது உத்தராசிரம, அதாவது பிற்கால ஆசிரம பேர். ஜெய என்பது இங்கே பேரோடையே சேர்ந்திருப்பது. ஜெயராமன் என்பது போல ஜெய கோவிந்தா என்பதையே அவருடைய பெயராக சொல்லியிருக்கிறது. இப்படி ஏன் சொல்லணும்? வெல்க வெல்க என்று போற்றி கூறும் அர்த்தத்தில் ஜெய என்பதை தனி வினை சொல்லாக பிரித்து கோவிந்த முனியே வெல்க என்று ஏன் சொல்லக்கூடாது என்றால், ஸ்லோகத்தின் பின்பாதி ஆரம்பத்திலேயே ஒரு போற்றி சொல்லியாகிவிட்டது. ஜெயதாத் என்று பின்பாதி ஆரம்பிப்பதற்கு வெல்க என்றுதான் அர்த்தம். ஆகையால் மறுபடி ஜெய கோவிந்த முனி என்று வரும்போது அதையே அவருடைய முழு பெயராக எடுத்துக்கொள்வதுதான் சரியானது. ஜெயராமன், ஜெயலக்ஷ்மி, வடக்கே ஜெய் கிஷன், ஜெய் சங்கர் என்றெல்லாம் கூட பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். இவை மாதிரி ஜெயகோவிந்தர் என்றே பெயரை சொல்லியிருக்கிறது. ஒருவர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு ஜெயகோஷம் செய்தால் அவர் காரியமெல்லாம் வெற்றிகரமாகட்டும் என்று அர்த்தம். ஜெய் ஜெய் என்று இப்படி பல பேருக்கு கோஷம் போடுகிறோம். மறைந்து போனவர்களுக்கு ஜெய் போட்டால் என்ன அர்த்தம்? புகழ் உடம்பு என்று சொல்வதில் அந்த ஆத்மா இருந்து கொண்டு ஆசீர்வாத காரியத்தை வெற்றியோடு பண்ணி கொண்டிருக்கட்டும். உயிரோடு இருந்தபோது பண்ணியவற்றுக்கே சூக்ஷ்மமாக இப்போதும் சக்தியை கொடுத்து அந்த லட்சியங்களில் தொடர்ந்து வெற்றி காணட்டும் என்று அர்த்தம். வெற்றியை குறிப்பது மட்டுமின்றி ஜெயசப்தமே மிகவும் மங்களமானது. கடபயாதி சங்கியை என்பதன்படி ஜ ய என்ற எழுத்துக்கள் 18 என்ற எண்ணிக்கையை குறிக்கும். 18 விசேஷமான மங்கள சக்தி வாய்ந்த எண். இதனாலெல்லாம் தான் ஜெய என்று ஒருத்தர் பேரோடையே சேர்ப்பது. மனுஷ குழந்தை மாதிரி இருந்த ஆச்சாரியாளை சந்நியாசியாக்கி நிஜமான ஆச்சாரியாளாக ஆக்கியவரின் பேருக்கு ஜெய சேர்க்காவிட்டால் யாருக்குத்தான் சேர்ப்பது? சிஷ்யர் ஜெய ஜெய சங்கரராக இருந்தால் குரு ஜெய கோவிந்தராகவாவது இருக்க வேண்டாமா? ஜெய கோவிந்த முனி ச சந்திரநாமா. ஜெய கோவிந்த முனியாக ஆவதற்கு முன் அவர் சந்திரநாமாக்காரராக இருந்தார். அதுவும் இதே பிறவியில்தான். அதற்கு முந்தி ஆதிசேஷனாய் இருந்தார். இதைத்தான் ஹரிதல்ப ஹராங்கிரிநூபுர க்ஷ்மாதர என்று அவர் செய்யும் மூன்று வித காரியங்களால் தெரிவித்திருக்கிறது. ஆதிசேஷன் விஷ்ணுவுக்கு படுக்கை அல்லவா, அதுதான் ஹரிதல்பம். அவரே சிவன் நர்த்தனம் பண்ணும்போது அவருடைய பாதத்தில் சிலம்பாக சுற்றி கொண்டிருக்கிறார் என்றேன் அல்லவா, அதுதான் ஹராங்கிரி நூபுரம். அவர் செய்யும் இன்னொரு பெரிய காரியம் இந்த பூமி முழுவதையும் தம்முடைய 1000 சிரசினால் தாங்கிக் கொண்டிருப்பது க்ஷ்மாதர என்று இதைத்தான் சொல்லியிருக்கிறது. பூமாதேவி எல்லாவற்றையும் பொறுமையுடன் தாங்கிக் கொள்கிறாள் என்றால் அவளையும் ஆதிசேஷன் தாங்கிக் கொண்டிருக்கிறார். க்ஷ்மா என்றால் பூமி, அதிலிருந்துதான் க்ஷமா பொறுமை என்பது வந்தது. பொறுமைக்கு பூமாதேவி, தன்னை வெட்டுகிறவர்களையும் தாங்குகிறது பூமி. க்ஷமாவையும் தாங்குவதால் ஆதிசேஷன் க்ஷமாதரர். இந்த ஆதிசேஷ ஸ்வரூபம்தான் கோவிந்த பகவத்பாதாளின் ஆதி ரூபம். ஆதி ரூபத்திற்கும் இந்த கோவிந்த ரூபத்திற்கும் நடுவே இன்னும் சில அவதார ரூபங்களும் அவருக்கு உண்டு. என்னென்ன? சௌமித்ரி, பலாத்ரிபுத்திர. சௌமித்ரி பல அத்ரி புத்திர. சௌமித்ரி என்றால் சுமித்ரா புத்திரனான லக்ஷ்மணர். விஷ்ணு ராமராக வந்தபோது ஆதிசேஷன் லக்ஷ்மணராக கூட வந்தார். அரச மரத்தின் மேலே நாள் கணக்காக ஆகாரமில்லாமல் தூக்கமில்லாமல் சந்திர சர்மா பாடம் கற்றுக்கொண்டாரே, அது எப்படி முடிந்தது என்பதற்கு இங்கே ஆன்சர் கிடைக்கிறது. லக்ஷ்மணராக இருந்தபோது இதைவிட பகு காலம் 14 வருஷம் வனவாசத்தின் போது அவர் ஆகாரமும் நித்திரையும் இல்லாமல் தானே அண்ணாவுக்கு பணிவிடை பண்ணிக்கொண்டு காவல் காத்து கொண்டு இருந்திருக்கிறார். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்பவும் கை கொடுத்திருக்கிறது. இப்போது இப்படி பண்ணவே அப்போது ட்ரைனிங் நடந்திருக்கிறது. சௌமித்ரியாக வந்தவரே அப்புறம் பலராமராக கிருஷ்ணாவதாரத்தில் வந்தார். தம்பியாக இருந்தவர் அண்ணாவாக வந்து அண்ணாவின் பெயரையும் வைத்து கொண்டார், பலராமர் என்று. பலபத்ரர் என்றும் சொல்வதுண்டு. இங்கே சௌமித்ரி பலாத்ரிபுத்திர என்னுமிடத்தில் பல என்பது பலராமரைத்தான், அவரும் சேஷாவதாரம். அப்புறம் அத்ரிபுத்திரர், அதுதான் ஆத்ரேயர் என்னும் பதஞ்சலி. ஹரியின் படுக்கையாக, ஹரனின் பாதசரமாக, பூமியை தரிப்பவராக, லக்ஷ்மணராக, பலராமராக, பதஞ்சலியாக வந்தவர்தான் சந்திரசர்மாவாக பிறந்து கோவிந்த முனியானவர். இப்போது அவர் நர்மதா தீரவாசியாக ஆனார். அதைத்தான் உபரேவம் ஆத்ததாமா என்று சொல்லியிருக்கிறது. தாமா என்றால் இருப்பிடம், ரேவா என்பது நர்மதைக்கு இன்னொரு பெயர். உபரேவம் என்றால் ரேவாவுக்கு பக்கத்தில், அதாவது நர்மதா தீரத்தில். நர்மதா தீரத்தில் வாசஸ்தானத்தை உடையவர்தான் உபரேவ மாத்ததாமா. இத்தகைய பல ரூபங்களை கொண்டவர் விஜயம் பண்ணட்டும். ஜெயதாத், அவருடைய பேரும் கீர்த்தியும் எப்போதும் வெற்றிகரமாக விளங்கிக் கொண்டிருக்கட்டும் என்றுதான் ஸ்லோகம் சொல்கிறது.